Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். தேர்ஸ்டே மார்னிங் விலாக் தான். அதிகாலையில் வந்து என்னுடைய வேலைகளை வந்து ஒரு விலாகாக வந்து கொடுத்துருக்கேன். எப்பொழுதும் போல் வீடியோ முழுதுமே பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் கொடுத்துட்டு ஹைப்புங்கிற பாயிண்ட்டையும் மறக்காமல் கொடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாச்சு லாங் வீடியோவுமே கொடுத்து. ஏன்னா கோவிலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து லாங் வீடியோ கொடுக்க முடியல. திங்கக்கிழமை வந்து கோயிலுக்கு போயிருந்தோமா, அப்புறம் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து அம்மா வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன். புதன்கிழமைலாம் நம்ம காலையில் நம்ம வீட்டில் வந்து வந்ததோடய வந்து பார்த்திங்கன்னா நிறையா கோயில் போயிட்டு வந்த ட்ரெஸ்ஸு, அப்புறம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் வீடெலாம் அப்படியே இருந்தது. அதனால் வந்து விலாக் எடுக்கலை. புதன்கிழமை வந்தோடனே எடுக்கலை. எல்லாமே வீடு ஃபுல்லுமே கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு வியாழக்கிழமை தான் வந்து எடுத்தேன். சரி, லாங் வீடியோ ரொம்ப நாளாச்சு கொடுக்க முடியாது. 2-3 சிஸ்டர் வேறு கேட்டாங்க, லாங் வீடியோவே கொடுக்கலக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நேற்றுலாம் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கலை, விலாக் எதுவுமே எடுக்கலை. அதனால் சும்மா நேச்சுரல் ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டு விட்டுருந்தேன். நம்ம வீடியோ எதுவுமே கொடுக்காம இருக்கக்கூடாதே அப்படிங்கிறதுக்காக. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து வியாழக்கிழமை எடுத்த விலாக் தான். ஊருக்கு போயிட்டு வந்த உடனே வந்து செடிகள்லாம் கொஞ்சம் வந்து தண்ணி இல்லாமல் இருந்தது. இடையில வந்து கொஞ்சம் மழை பெஞ்சிருக்கும் போல், இருந்தாலும் அந்த இலைகள் முழுதுமே நல்லா பழுத்து எல்லாமே கொட்டி போயிருந்தது. அது எல்லாமே இந்த கொஞ்சம் புல், அப்புறம் காய்ஞ்ச பூக்கள் எல்லாமே இருந்தது. அது எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு புதுசாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூக்கள்லாம் வந்து நம்ம வாசல்ல வந்து விநாயகர் வந்து வச்சுருப்பேன் இல்லையா, அவங்களுக்கு வந்து வச்சுட்டுட்டு அப்புறம் விளக்கு வைக்கிற இடத்துல கோமாதாவுக்கு வந்து வச்சு விட்டுட்டு தீபம் வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அதன் பிறகு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான பதிவு. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கோகிலானுங்கிற ஒரு ஐடியிலேருந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அக்கா எனக்குமே இந்த மாதிரி தீபம் வச்சு வீட்டில் வழிபடணும் அப்படிங்கிறத ஆசை தான், ஆனால் எங்கள் வீட்டில் வந்து ஒத்துக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட்ஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. அது கேட்கும்போது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஏன்னா வந்து என்னுடைய லைஃப்லேயே வந்து உங்களுக்கு வந்து நிறைய சொல்லியிருப்பேன். இந்த தீபம் வைக்கும் பொழுது எங்கள் வீட்லேயுமே நிறைய தடங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. என்னுடைய கணவருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தீபம் வைக்கிறதுனால உனக்கு வந்து என்ன பலன் கிடைக்க போகுது, காலையிலே எழுந்திரிச்சி இந்த மாதிரி வைக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு கூட எங்கள் வீட்டில் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா எல்லாருக்குமே தோன்றது தான்.
ஏதாவது நம்ம மனிதர்களாக பிறந்த நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம்னா அதுலேருந்து பலன் கிடைச்சா மட்டும்தான் நமக்கு வந்து அதன் மேலே ஒரு நம்பிக்கை வரும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம சும்மா டெய்லிக்குமே எழுந்துச்சு அந்த தீபம் வைக்கும் பொழுது நம்ம அதுக்குமே என்ன வேஸ்ட்டு, திரி வேஸ்ட்டு, டைம் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து நினைப்போம். ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா தீபம் வைக்கும் பொழுது எனக்கு மனசுக்குள்ளே ஏதோ ஒரு உணர்வு வந்து சொல்லிக்கிட்டே இருந்தது, நமக்கு வந்து லைஃப் வந்து நல்லாயிருக்கும் இந்த தீபம் வைக்கும் பொழுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடிலாம் தீபம் வச்சேன். ரொம்ப ரொம்ப கஷ்டம், சொல்லவே முடியாது. கரெக்டாக நான் ஒரு 2-3 விலாகில் கூட இதை பற்றிலாம் பேசியிருப்பேன். அந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்துச்சுன்னா அதிகப்படியான சண்டை வந்து வீட்டில் வந்து வரும். ஏன்னா அது வந்து நம்ம வந்து கடவுள் வந்து நமக்கு சோதிச்சு பார்க்குறதுக்கான ஒரு சூழ்நிலை தான் நான் வந்து அதை வந்து எடுத்துப்பேன். ரொம்ப அதிகப்படியான சண்டை வரும் வீட்டில் வந்து எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே ஒரு நேரத்தில் எனக்கே வந்து தோணுச்சு, இவ்வளவுக்கு நம்ம வந்து கடவுளை நினச்சி தீபம் வச்சு வழிபடுறோம், அந்த மாதிரி நம்ம வீட்டில் குடும்பத்தில் நிம்மதியே இல்லாமல் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கூட நான் வந்து நிறைய டைம் நினச்சது உண்டு. அதையும் மீறி நம்ம வந்து தீபம் வைப்போமா அப்படிங்கிறது தான் வந்து கடவுளுடைய ஒரு என்ன சொல்கிறதுன்னா, இந்த பிரபஞ்சத்து வந்து நமக்கு வந்து ஒரு வைக்கிற ஒரு ஒரு பரீட்சைன்னு நம்ம கூட சொல்லலாம். ஒரு விழாக்கில் கூட நான் வந்து சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி தொடர்ந்து நம்ம வந்து வீட்டில் தீபம் வைக்கும் பொழுது அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தீபம் வைக்கலாமாங்கிற யோசனை கூட வந்து வந்துச்சு. ஏன்னா இவ்வளோ கஷ்டம் வருது, நம்ம தீபம் வைக்காதப்ப கூட கொஞ்சம் நல்லா இருந்தோம், ஆனால் தீபம் வச்ச பிறகு ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நிறைய டைம் வந்து நினச்சிருக்கேன். அதன் பிறகு பார்த்திங்கன்னா தீபம் வைக்க வைக்க நிறைய மாற்றங்கள் லைஃப்பில் வந்து சொல்லவே முடியாத நல்ல நல்ல விஷயங்கள் என்னோடய லைஃப்பில் நடக்கிற விஷயத்த நான் வந்து உங்கள் கூட வந்து எப்போதுமே விளாகில் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி அந்த சிஸ்டர் சொன்ன உடனே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. நீங்கள் வந்து உங்கள் கணவர் வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அவங்கள்ட்ட வேணால் அந்த வீடியோ பதிவு வேணால் காட்டுங்க. உண்மையாகவே என்னோடய லைஃப்பில் நடந்த விஷயம்தான் இது. அதிகாலை நேரத்தில் நான் வந்து எழுந்திரிச்சு இப்போ 2 இயர்ஸாக வந்து பார்த்திங்கன்னா அந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சு என்னோடய வேலைகள் எல்லாமே தொடங்க ஆரம்பிச்சிருக்கிறேன் தீபம் வச்சு. அப்படிங்கிற பொழுது லைஃப்பில் நல்ல நல்ல நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு வந்து பாசிட்டிவாக வந்து வந்துக்கிட்டே இருக்குது. இந்த பிரபஞ்சம் வந்து நான் கேட்க கேட்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நமக்கு வந்து கொடுக்கும் பொழுது அது ஒரு மன நிறைவை வந்து எனக்கு வந்து முழுதுமே கொடுக்குதுன்னு தான் நான் வந்து சொல்லுவேன். அதனால எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் நம்ம வந்து தீபம் வைக்கணும். தீபம் வைக்கும் பொழுது எனக்கு இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நடந்த மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டே வந்து வைங்க. ரொம்ப நம்ம வந்து இதெல்லாம் நடக்கணும் நடக்கணும்னு சொல்லிக்கிட்டு நம்ம வந்து அந்த எண்ணத்தோடய நம்ம வந்து ரொம்பவும் நம்ம வந்து தீபத்தை வந்து வைக்கக்கூடாது. நம்ம மனதார வந்து நம்ம குடும்பத்தில் வந்து சந்தோஷம் நிலச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த பிரபஞ்சம் நமக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்குதோ, ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கடவுள் வந்து நமக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு செல்வத்தை நிறைய கொடுக்கணும், காசு பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்கன்னா அது யாருனாலையுமே வந்து தடுக்கவே முடியாது. நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கலாக அந்த பணம் காசாக இருக்கட்டும், வீட்டில் வந்து ஒரு சந்தோஷமான சூழ்நிலையாக இருக்கட்டும், அது வந்து எப்போதுமே வந்து நிலைச்சி இருக்கும். அதே வந்து கடவுள் இந்த பிரபஞ்சம் நமக்கு வந்து அந்த விஷயம் ஒரு விஷயம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினச்சாங்கன்னா அது யார் வந்து நம்ம மெனக்கட்டு எவ்வளோ தான் பூஜை புனஸ்காரங்கள் பண்ணினாலும், எவ்வளோ தான் நம்ம வந்து ஜாதகம் போய் பார்த்தாலும் அந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சாலுமே அது வந்து நடக்காது. இது வந்து நான் லைஃப்பில் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால கடவுள் மேலே வந்து நம்பிக்கை வச்சு தொடர்ந்து வந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. தீபம் வந்து வச்சுக்கிட்டே இருங்க. அதுக்கு வந்து நாள் கணக்கு பார்க்காதீங்க. இத்தனை நாள் வைக்கணுமா, இவ்வளோ என்ன செலவாகுது, நம்ம வந்து காலையிலே எழுந்திரிச்சி வைக்கிறோமே, நமக்கு ஒரு பலன் மேலே அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு நெகட்டிவான தாட்ஸும் இல்லாமல் தொடர்ந்து அன்றாடம் நம்ம வந்து டெய்லிக்குமே குளிப்போம், டெய்லிக்குமே சாப்பிடுவோம் அப்படி இல்லையா? அதே மாதிரி வந்து நீங்கள் டெய்லிக்குமே வந்து தீபம் வச்சு பாருங்கள். நல்ல நல்ல மாற்றங்கள் அப்படியே சூழ்நிலையை வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சம் வந்து கொண்டு வந்து நமக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது வந்து மறக்க முடியாத மறுக்க முடியாத ஒரு விஷயம்னு கூட நான் வந்து சொல்வேன். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சு அதிகாலை நேரத்தில் நம்ம தீபம் வைக்கிறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ்ன்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து நான் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அதனால் வந்து பெண்களாகிய நம்ம வந்து நம்மளுடைய கஷ்டத்தை வந்து நீங்கள் வந்து இந்த தீபம் வச்சு இந்த பிரபஞ்சத்திட்ட வந்து கேட்டு பாருங்கள். நான் கூட வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லுவாங்க இல்லையா, நமக்கு நடக்காத வரைக்கும் அதை வந்து நம்ம நம்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே அதுதான். நான் கூட வந்து நம்ம வீடியோக்காக வந்து நிறைய டைம் வந்து பாசிட்டிவாக சொன்னாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கே வந்து வெறுப்பு வந்து வர ஆரம்பிச்சிச்சு. இவ்வளவுக்கு நம்ம வந்து தெய்வத்தை வந்து வணங்குறோம், நமக்கு எதுவுமே செய்யலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு மனசில் வந்து ஒரு எண்ணம் வர்ற நேரத்தில் தான் அந்த பிரபஞ்சம் வந்து எனக்கு வந்து ஒரு நல்ல மிராக்கிளான ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்து கொடுத்தது. நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா தெரியும், அதை கூட நான் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன் உங்கள் கூட. அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு விஷயம் நடந்தால் மட்டும்தான் மனிதர்களாகிய நம்ம வந்து நம்புவோம். அது வரைக்குமே வந்து அதெல்லாம் சும்மா பொய், சும்மா ஒரு டைமுக்காக வந்து அவங்க கண்டென்ட்டுக்காக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய பேர் நினைக்கிறதும் கூட உண்டு. அப்படி இருக்க வேண்டாம். நீங்கள் வந்து அதிகாலை நேரத்தில் வந்து எழுந்துச்சு பாருங்கள். அந்த சிஸ்டருக்காக தான் அந்த வீடியோ கண்டென்ட்டே நான் வந்து கொடுக்குறேன். ஏன்னா ரொம்ப அவங்க வந்து இப்போ வந்து பெண்கள் வந்து நிறைய பேர் வந்து சோம்பேறித்தனத்தை விட்டு அதிகாலை நேரத்தில் வந்து தீபம் வைப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். அப்படி இருக்கும் பொழுது அந்த சிஸ்டருக்கு வந்து ஆசையாக இருக்குது, ஆனால் அவங்க கணவர் வந்து ஒத்துக்க மாட்றாங்க. அப்படிங்கிற பொழுது அவங்களுக்கு கொஞ்சம் மன நெருடலாக தானே இருக்கும். நமக்கு வந்து ஆசை. நீங்கள் வந்து உங்கள் கணவர்கிட்ட வந்து சொல்லி பாருங்கள். வேணால் அந்த வீடியோ பதிவு வேணால் காட்டுங்க. நல்ல மாற்றம் வந்து நம்ம லைஃப்பில் வந்து நடக்கும், நடந்தே தீரும். அது வந்து 100% உண்மையான ஒரு விஷயம்தான். நான் வந்து மனதார வந்து ஆழ் மனதுலேருந்து இந்த வார்த்தையை தான் நான் வந்து சொல்கிறேன். ஏனோ தானோன்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லலை. அதனால் வந்து தாராளமாக நீங்கள் வந்து தீபம் வச்சு வழிபடுங்க. நல்ல லைஃப்பில் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வந்து கொடுக்கும். அதன் பிறகு இன்றைக்கி காலையில் வந்து சிம்பிளாக எளிமையாக பூஜை வேலைகள்லாம் அதிகமாக வந்து பார்க்கல. தீபம் வந்து வச்சு விட்டுட்டு என்னுடைய ரொட்டீன் விளாக் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வந்த உடனே பார்த்திங்கன்னா மாடியில் போய் கொஞ்சம் பூக்கள் இந்த சந்தன முல்லை இருந்ததா அதையுமே எடுத்து கொஞ்சம் வந்து கட்டி தலைக்கு வந்து வச்சு விட்டுட்டேன். அதன் பிறகு கொஞ்சம் எப்போதுமே காக்கா குருவிகளுக்குமே வந்து அரிசிலாம் வைக்கிறது. கொஞ்ச நாளில் இப்போ 2-3 நாளில் வந்து வைக்காமல் ஊருக்கு போயிட்டோமா, காலையில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கீச்சு கீச்சு கீச்சுன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வைக்கலைன்னா கூட அந்த சவுண்டே நமக்கு வந்து வைக்க தோணிடும். ஆஹா எல்லாமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக காக்கா குருவிங்களுக்குமே வந்து அரிசி கொண்டு போய் வச்சுட்டு அப்படியே பூக்களுமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் பாப்பாவுக்குமே வந்து ஸ்கூலுக்கெலாம் வந்து சாப்பாடெலாம் ரெடி பண்ணி அவங்களுக்குமே ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு தம்பி மட்டும் வீட்டில் இருப்பாங்க. அதனால் அவங்க பண்ணுற சேட்டைங்களுமே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அப்புறம் வேலை வந்து பார்க்கணும். கொஞ்சம் நம்ம க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த முட்டை ஓடு எடுத்து தாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த முட்டை பாக்ஸ் இருக்கும் இல்லையா, அது வந்து எடுத்து கொடுத்து இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிவிட்டு வந்து பார்க்குறேன், அந்த முட்டையெல்லாம் எல்லாமே காலி. கீழே அப்போ தான் நல்லா கூட்டி க்ளீன் பண்ணிவிட்டு வந்து போயிருந்தேன். அதை உடச்சி போட்டு அவங்களால எவ்வளோ வேலை செய்ய முடியுமோ அதையுமே வந்து பார்த்துருந்தாங்க. என்ன பண்ணுறது அப்படின்னு தான் சின்ன குழந்தைங்கள்லாம் வச்சுருந்தோம்னா அப்படி தான். அவங்களுக்காக தான் நான் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங்கே வந்து சீக்கிரம் வந்து எழுந்திரிச்சிடுறது. நிறையா விலாகில் கூட வந்து நான் சொல்லியிருக்கேன். அப்படிங்கிற பொழுது பார்த்திங்கன்னா அவங்க பண்ணுற சேட்டைகளுக்குன்னே நம்ம வந்து ஒரு அரை நாள் போயிடும். ஏதாவது வந்து சேட்டை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சின்ன குழந்தைங்க இருக்கிற வீட்டில் வந்து தெரியும் இல்லையா. அப்படி வந்து பார்த்திங்கன்னா அந்த முட்டையெல்லாம் எடுத்து பாக்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா அந்த சோப்பு இருக்கு இல்லையா, பாத்ரூம்லேருந்து போய் சோப்பு எடுத்து அது ஃபுல்லுமே வந்து கையில் போட்டு எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதையுமே நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு அவங்கள சமாதானப்படுத்திட்டு மதியம் வந்து கொஞ்சம் வந்து சமைக்கிற வேலைகள்லாம் வந்து ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளியில் கொஞ்சம் வந்து அந்த பைப் லைன் வந்து அது வந்து வீடு கட்டும்போது போட்டது. அந்த பைப் லைன் ஃபுல்லுமே அந்த தண்ணி வந்து ஓடும் இல்லையா, அது ஃபுல்லுமே வந்து மண் அடைச்சிடுச்சு. மண் அடைச்சி கிட்டத்தட்ட அது வந்து ஒரு 2-3 மாதத்துக்கு இடையில இடையில நம்ம வந்து க்ளீன் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அது வந்து ரொம்ப தண்ணி ஃபுல்லுமே வந்து வாசலில் வந்து வர ஆரம்பிச்சிது. அந்த லீக் ஆகி இந்த பைப்லேருந்து பிளாஸ்டிக் பைப் தான் போட்டிருக்கோம். அந்த ஓடுற தண்ணி ஃபுல்லுமே நம்ம குளிக்கிற தண்ணி மாதிரி தான் ஓடும். மற்றபடி நம்ம வந்து செப்டி டேங்க்லாம் அந்த தண்ணியாக வந்து வச்சுருக்கோம். அப்படிங்கும்போது இந்த குளிக்கிற தண்ணி ஃபுல்லுமே வந்து அந்த பைப் லைன்லேருந்து கட் பண்ணி உடஞ்சி வாசல் ஃபுல்லுமே வந்து பார்க்கவே ரொம்ப தண்ணி சலசலன்னு இருந்துச்சு. அதுவுமே வந்து சரி மாற்றலாம் மாற்றலான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாதமுமே வந்து பார்த்திங்கன்னா அது எதோ வச்சு அடைச்சிடுறது. இந்த பைப் ஓட்டுற அந்த இது இருக்கும் இல்லையா, அந்த அது என்னது டேப் மாய்க்க இருக்கும், அதை வச்சு அடைச்சிடுறது. ஆனால் வந்து இந்த மாதம் வந்து ரொம்ப அந்த வண்டி எல்லாமே போய் ஒரு 3 பைப் லைனில் கிட்ட பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே வந்து எல்லாமே உடச்சி தள்ளிட்டாங்க. அந்த வண்டி வந்து போய் போய் சரி இன்றைக்கி அதையுமே வேலை பார்த்து விட்டலாம். ஏன்னா நாள் ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா அந்த மழை காலம்லாம் பேஞ்சிருச்சுன்னா அந்த கானில் ஓடுற தண்ணி ஃபுல்லுமே பைப்பில் வந்து இறங்கிரும். அப்படி இருக்கும்பொழுது சுத்தமாக ஓடவே ஓடாது. அதுவுமே நாங்கள் மாதம் மாதம் மாற்றலாம் மாற்றலான்னு அது வந்து ஏன்னா நம்ம நடுத்தர குடும்ப பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலை செய்யும் பொழுது அதற்கான செலவுகள் வரும்போது நம்ம கொஞ்சம் யோசிப்போம் இல்லையா, இந்த வேலைகள் செஞ்சோம்னா அது செலவாகும், நமக்கு வந்து பட்ஜெட் கொண்டு இடிக்கும், யார்கிட்டயாவது நம்ம காசு கேட்கணுமே அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை நமக்கு வந்து வரும். அப்படி இருக்க பொழுது அது எல்லாம் சமாளித்து தான் ஒரு வீட்டில் ஒரு வேலை பார்க்குறோம் அப்படிங்கிற பொழுது நம்ம வந்து அதை யோசித்து செய்கிற மாதிரிக்கே இருக்குது. சரி இதுக்கு மேலே வந்து நம்ம அப்படியே விட்டுக்கிட்டு இருந்தோம்னா சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அந்த அந்த வேலையுமே பார்த்து விட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்களுமே வர சொல்லிட்டு இருந்தேன். அவங்களுமே வந்து இந்த உரை வந்து பார்த்திங்கன்னா பைப் லைன் வந்து இரும்பில் போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ ஓடுற அந்த கானில் வந்து பார்த்திங்கன்னா சரியாக மண் எல்லாமே ஃபுல்லுமே பூந்துடும். இப்போ நம்ம இரும்பில் போட்டாலுமே வந்து பார்த்திங்கன்னா அது ஃபுல்லும் தண்ணி நிறைஞ்சி மறுபடியுமே வந்து வாசல்லாம் நல்லா இருக்காது. அதனால் வந்து உரை அரைக்கிறது பெட்டர்னு சொல்லிட்டு ஒரு 5 பெரிய உரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம குளிக்கிற தண்ணி ஓடுற இடம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து ஒரு பெரிய 5 உரையும் அதுக்கு வந்து மூடி வந்து செட் பண்ணி போட்டாச்சு. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன உரை 2 உரை வந்து அது நம்ம அந்த பாத்திரம் கழுவுற இடத்துலேருந்து தண்ணி வந்து ஓடும். அதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன 2 உரையாக வந்து இறக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதியம் சமையல் வேலையுமே வந்து பார்த்துக்கிட்டு கையோடு அதையுமே வந்து பார்த்துக்கிட்டு ஊர்லேருந்து வரும்போது கொஞ்சம் மீன்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அது வந்து மீன் குழம்பு கொஞ்சம் வச்சு விட்டுட்டு ஃப்ரை பண்ணி விட்டுட்டு அவங்க பார்க்குற வேலையுமே வந்து இடையில இடையில போய் பார்த்துக்கிட்டு இன்றைக்கி வியாழக்கிழமை ஃபுல்லுமே பாதி நாள் அப்படி தான் வந்து போயிருந்தது. நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா உரையுமே போட்டு கொடுத்துட்டாங்க. வீடியோ பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி காலையிலேருந்து மதியம் வரைக்கும் நான் செய்த வேலைகள் வந்து ஒரு விலாகாக கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நல்ல நல்ல பதிவுகளை வந்து உங்களுக்கு கொடுக்கணுன்னு ஆசைப்பட்றேன். நல்ல வீடியோ இனிமேல் வந்து நம்ம சேனலில் வந்து வரும். பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஐடியாவில் இருக்கிறேன். தரையுமே வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே வந்து போட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்ருக்கேன். கடவுள் புண்ணியத்தில் அதையுமே வந்து போட்டு விட்டுட்டு அடுத்த வீடியோக்களெல்லாம் வந்து பார்க்கலாம். இனிமேல் நல்ல நல்ல வீடியோக்கெல்லாம் வரும். புதுசாக சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அமுதா சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, உங்கள் அத்தையெல்லாம் காமிக்க மாட்டீங்களான்னு. இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய அத்தை. வாசலில் உட்காந்து வேலை பார்க்குறதுமே அவங்களையும் வந்து கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் எப்போதுமே கொடுத்துட்டு ஒரு ஹைப்புங்கிற பாயிண்ட்டையுமே வந்து கொடுங்க. அப்போ தான் யாராவது ஒருத்தவங்களுக்கு வந்து நம்ம வீடியோ வந்து உதவும். அதுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன். வீடியோ பார்த்த அனைவருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.